அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கும் தங்களுக்குமான உறவுகளை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்பது நமக்கு ஒரு முன்மாதிரி, சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை குறித்து நாம் பார்த்தோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களோடு எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் அவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் தனக்கு ஏற்படுவதாக நினைத்து அவர்கள் அழுதிருக்கிறார்கள், வருந்திருக்கிறார்கள். தோழர்களுடைய மரணத்தை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடித்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅத்தா என்கிற போர்க்களத்தில் மூன்று தளபதிகளை தலைவர்களாக நியமிக்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போர்க்களத்திற்கும் ஒருவரை தான் தளபதியாக நியமிப்பார்கள். ஆனால் இந்த போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று வித்தியாசமாக, காரணம் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்திற்கு, அவர் ஒரு நபி என்பதற்கான சான்றாக அமைந்திருக்கிற ஒரு நிகழ்வு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? முதலாவது அந்த போர்க்களத்திற்கு ஜெயித் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமிக்கிறார். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெயின் குத்தில ஜெயிதுன் ஃபஜாஃபர், ஜெயிது கொல்லப்பட்டால் ஜாஃபர் அவர்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போர்ப்படைக்கு தளபதியாக இருக்க வேண்டும். வைன் குத்தில ஜாஃபர், ஜாஃபர் கொல்லப்பட்டால் அப்துல்லா பின் ரவாஹா, அப்துல்லா பின் ரவாஹா அவர்கள் அந்த அந்த போர்க்களத்திற்கு தளபதியாக இருக்க வேண்டும், போரிலே தளபதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்போ இது வந்து ஒரு முன்னறிவிப்பு. இவர் கொல்லப்படுவார், அவருக்கு பின்னர் இவர் வருவார், இவர் கொல்லப்படுவார், இவருக்கு பின்னர் இவர் வருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, முன்னறிவிப்பாக என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. முதலாவது ஜெயித் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள், அடுத்தது ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள், அதற்கு பிறகு அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள். மூன்று தல தள தளபதிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக கொல்லப்படுவார்கள். இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எந்த போர்க்களத்திற்கும் நபி தோழர்களை அனுப்பியதில்லை. இப்படி மூன்று தலைவர்கள் என்று சொல்லி ஒருவருக்கு பின்னர் ஒருவர் இவர் கொல்லப்பட்டால் இவர் தளபதியாக வேண்டும் என்று எந்த போர்க்களத்திற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பியதில்லை. இதுதான் புதுமையான விஷயம். அப்பொழுது என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு அறிந்து கொண்டே என்ன செய்றாங்க, அந்த முன்னறிவிப்பாக அந்த நிகழ்வை சொல்லி காட்டுறாங்க. இதன் அடிப்படையில் என்ன செய்றாங்க, அவங்க போறாங்க, அந்த போரில் என்ன செய்றாங்க, கொல்லப்படுறாங்க. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, நான் அந்த போரில் இருந்தேன், கலந்து கொண்டிருந்தேன். ஃபல்தமஸ்னா ஜாஃபர் பின் அபி தாலிப், அபு ஜா ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றோம், அந்த போர்ப்படையில் போர்க்களத்தில் நாம் தேடினோம். ஃபவஜத்னாஹு ஃபில் கத்லா, அவரை நாம் என்ன செஞ்சோம், கொலை செய்யப்பட்டவருடைய அந்த கூட்டத்திலே கண்டுகொண்டோம். வஜத்னாஹு மாஃபி ஜஸதிஹி பிலஅம் வ திஸ்ஈன மின் தானத்தின் வ ரம்யா, அவருடைய உடலில் தொண்ணூறுக்கு மேற்பட்ட வெட்டுக்காயங்களும் அம்புகளால் குத்தப்பட்ட காயங்களும் இருந்தன என்று என்ன செய்றாங்க அவர் சொல்கிறார். இதே செய்தி இன்னொரு அறிவிப்பில் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, இது வந்து அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடன் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது இந்த போர்க்களம் வந்து மதீனாவிற்கு வெளியில் நடக்கிறது, இந்த போருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, சஹாபாக்கள் தான் என்ன செய்றாங்க, போறாங்க. அப்போ அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஊரில் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லாம் என்ன செய்றாங்க, மற்ற சஹாபாக்களிடத்தில் சொன்னாங்க, அஹதர் ராயத்த ஜெயிது உசீப, ஜெயித் வந்து கொடியை பிடிச்சிருந்தார். அவர் என்ன செஞ்சிட்டார்? போர்ல கொல்லப்பட்டு விட்டார். அவருக்கு பிறகு என்ன செஞ்சார்? ஜாஃபர், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். பிறகு அப்துல்லா பின் ரவாஹா, அதாவது போர்க்கள காட்சிகளை நபித்தோழர்களுக்கு முன்னர் என்ன செய்றாங்க? நேர்முக வர்ணையாக வர்ணனையாக ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு அற்புதம். ஏனென்றால் அவருடைய நுபுவத்திற்கு இதுவும் ஒரு சான்று. அங்கே நடந்து கொண்டிருக்கிற, எங்கேயோ நடந்து கொண்டிருக்கிற காட்சியை அன்றைக்கு என்ன செய்றாங்க? அந்த இடத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிறகு என்ன செய்றாங்க? அதற்கு பிறகு வ இன்ன ஐனைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லதத்ரிஃபான், இந்த கொல்லப்பட்ட நிகழ்வுகளை சொல்லுகிற போது அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதருடைய கண்கள் அப்படியே தார தாரையா தண்ணீரை வார்த்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் மீது உயிரை விட நேசம் கொண்டவர்களாக இருந்தார்களோ அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். அவர்களில் கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் மரணித்தாலும் கூட அல்லாஹ்வின் தூதருடைய மனதில் அதனால் வேதனை உண்டாகும், கவலை உண்டாகும். அதனால் அவர் அழுந்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். இப்பேற்பட்ட ஒரு தலைவரை உலகம் கண்டதுண்டா? இப்பேற்பட்ட ஒரு தன்னுடைய தோழர்களை நேசிக்கக்கூடிய ஒருவரை, அவர்களை மதிக்கக்கூடிய ஒருவரை உலகம் கண்டதுண்டா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நாம் பின்பற்றுகிற தூதர் அப்படி உத்தமர், உன்னதர். அவரை விட ஒரு சிறந்தவர் இதிலே எடுத்துக்காட்டாக நாம் சொல்ல முடியாத அளவிற்கு ஆகச் சிறந்தவராக இருந்திருக்கிறார். பிறகு என்ன செய்றாங்க? அந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக சொல்றாங்க, சும்ம அஹதஹா ஹாலித் பின் வலீத் மின் கைர் இம்ரத்தின். இந்த போர்ல அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் தலைமைக்கு வந்தார்கள். அவருக்கு என்ன செய்யல, தலைமைக்கு வரணும்னு சொல்லி எந்த கட்டளையும் இல்லை. பிறகு சொல்றாங்க, ஃபஃபுத்திஹ லஹு, அவருக்கு வெற்றி வழங்கப்பட்டது. அவர் தலைமையேற்றுக் கொண்டார், அதனால் வெற்றியும் கிடைத்து விட்டது என்று என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரை பற்றி நேர்முக வர்ணனையாக மக்களுக்கு பதிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதே போன்ற இன்னொரு சம்பவத்தை உஸ்மான் பின் மலூன் ரலியல்லாஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? அவருடைய இடத்திற்கு வருகிறார். சொல்றாங்க, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய என்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரஐத்து துமுஅ தசீலு, ரசூலுல்லாஹுடைய கண்களிலிருந்து தார தாரையா தண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறதை நான் கண்டேன். யாருடைய மரணத்திற்காக வேண்டி? ஒரு நபித்தோழருடைய மரணத்திற்காக வேண்டி. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களை யோசித்து பாருங்கள். இந்த இன்றைய சமூகத்திலே பல தலைவர்கள் இருக்கிறார்கள், பல ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள், பல வழிகாட்டிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அணியில் இருக்கக்கூடிய அவர்களை பின்பற்றுகின்ற ஒருவர் மரணித்து விட்டார் என்கிற செய்தியாவது அவர்களுக்கு கிடைக்குமா என்றால் கிடையாது. அப்படியே கிடைத்தாலும் கூட அவர்கள் என்ன செய்வாங்க? அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைக்காமல் கடந்து சென்று விடுவார்கள். ஏனென்றால் அது அவர்கள் அவர்களுக்கு ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வழிகாட்டி என்று, உத்தம நபி என்று போற்றப்படுகிறவர் எப்படி இருந்திருக்கிறார் பாருங்க. தன்னுடைய தோழர்களில் யார் மரணித்தாலும் அது அவருடைய நெஞ்சை குளமாக்குகின்ற, நெஞ்சை பிடியக்கூடிய அளவிற்கு, கண்களை குளமாக்கக்கூடிய அளவிற்கான வேதனை தருகின்ற விஷயமாகத்தான் அவர்கள் கடந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? தம்முடைய தோழர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிற காரணம். நபி நபி அவர்களை பின்பற்றுகிற நாம் நமக்கு மத்தியில் நம்முடைய உறவுகளை, நம்முடைய நட்புகளை, நம்முடைய தோழர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அவருடைய பிரிவு நமக்கு வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. எனவே அன்பானவர்களே, நாமும் அந்த தூதரை முன்மாதிரியாக கொண்டு வாழ்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவேற்றுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.